வணக்கம் மாணவ செல்வங்களே. இன்று நாம் மூன்றாம் வகுப்பு பாடத்தில் கணக்கு பாடம் அலகு 2 எண்களில் கூட்டல் எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம். இனமாற்றத்துடன் கூட்டல் எப்படி, இனமாற்றமின்றி கூட்டல் எப்படி அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல நினைவு கூர்வோம். நம்ம இரண்டாம் வகுப்புலாம் படிச்சிருப்போம் இல்லையா, கூட்டல் பார்த்துருப்போம் இல்லையா? இரு எண்களை எப்படி கூட்டுறது அப்படின்னு, இரண்டு இலக்க எண்களை நம்ம எப்படி கூட்டுறது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்தலாம், நினைவு கூர்ந்துடலாம். 70 கூட்டல் 35. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்வோம், ஒன்றுகளை கூட்டுவோம். 0 கூட்டல் 5 கூட்டுனா 5. பத்துக்களை கூட்டும்போது 7 கூட்டல் 3 கூட்டும்போது 10. அப்போ 70ஐயும் 35ஐயும் கூட்டுனா 105. சரி, அடுத்த கணக்கு 68 கூட்டல் 23. இதை நம்ம எப்படி கூட்டணும்? ஒன்றுகள் ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். இதில் இந்த பக்கம் 8 ஒன்றுகள் இருக்குது, இந்த பக்கம் 3 ஒன்றுகள் இருக்குது. 3 ஒன்றுகளையும் 8 ஒன்றுகளையும் கூட்டணும்னா மொத்தம் நமக்கு என்ன வருது? 11 வருது. 11 வரும்போது நம்ம 1 போட்டுறோம், ஒன்றுகள் இடத்துல 1 போட்டுறோம். மீதி இருக்கிற ஒன்றை ஒரு பத்தை நம்ம என்ன பத்துக்கள் இடத்துல வச்சுக்கிறோம். 6 கூட்டல் 1 7, 7 கூட்டல் 2 9, 91. அடுத்தது 51 கூட்டல் 37, 7 1 8, 5 3 8, 88 அப்படின்னு நம்ம கூட்டிட்டோம். அடுத்து பாருங்க, 55 கூட்டல் 18. இது அதே போல் ஒன்றுகளை கூட்டும்போது 5 8 13, 13க்கு 3 போட்டோம், மீதி 1. 5 3 6, 6 3 7, 73. அடுத்தது 56 கூட்டல் 33, 6ஐயும் 3ஐயும் கூட்டணும்னா 9, 5ஐயும் 3ஐயும் கூட்டணும்னா 8. சரி, அடுத்த கணக்கு 57 கூட்டல் 33, 7 3 கூட்டினா 10 வருது. 10க்கு நம்ம 0 போட்டுக்கிறோம், மீதி 1 5க்கு மேலே வச்சுக்கிறோம். 5 1 6, 6 3 9, 90. அடுத்தது 70 கூட்டல் 35, 0 கூட்டல் 5 5, 7 3 10, 105. இப்படி தான் நம்ம கூட்டியிருப்போம் இரண்டாம் வகுப்பில். இப்போ நம்ம இதை நினைவு கூர்ந்துட்டோம். அடுத்தது நம்ம 3 இலக்க எண்களினுடைய கூட்டல், இனமாற்றமின்றி கூட்டல் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். 132 மற்றும் 241 அப்படிங்கிறது கூட்டல் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம அதை எப்படி எழுதணும் அப்படின்னா, எப்போவுமே 1 10 100. இதில் வந்து கட்டம் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். அந்த இலக்கங்களுக்கு நேர் கரெக்டாக எழுதணும். 132 100, 1 100, 3 10, 2 1. 241 அப்படிங்கிறது 2 100, 4 10, 1 1. இதை வந்து நம்ம ஆணிமணி சட்டத்தில் எப்படி கூட்டலாம் அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஆணிமணி சட்டத்தில் 132க்கு உண்டான பாசிகளை போட்டாச்சு. அதுக்கடுத்தது 241 அப்படிங்கிறதுக்கான மணிகளை நம்ம சேர்த்தணும். ஒன்றுகள் இடத்துல முதலில் 2 இருக்குது. 241ல் ஒன்றுகள் பிளேஸில் வந்து என்ன இருக்குதுன்னா 1 இருக்குது. அதனால் ஒரு பாசி போட்டோம். அப்போ 3 பாசிகள் ஆச்சு. அப்போ ஒன்றுகள் கூட்டணும்னா எவ்வளோ ஆகுது? 3. அடுத்தது 10வது பிளேஸ் இடத்துல முதலையே 3 பாசிகள் இருக்குது. அது கூட நம்ம 4 பாசிகள் போடும்போது 7 பத்துக்கள் ஆயிடுது. சரி, அதுக்கப்புறம் 100வது இடத்துக்கு போகிறோம். 100வது இடத்துல முதலையே வந்து ஒரு 100 இருக்குது. மறுபடி 2 நூறுக்கான பாசிகளை போடும்போது 3 நூறுகள் ஆயிடுது. அப்போ விடை என்ன? 373. சரி, இரு எண்களை கூட்ட கிடைக்கும் விடை கூடுதல் எனப்படும். இரு எண்களை கூட்ட கிடைக்கும் விடை என்ன? கூடுதல். சரி, அடுத்து எடுத்துக்காட்டு ஒன்று கொடுத்துருக்குறாங்க பாருங்க. 3 இலக்க எண், 3 எண்கள் கொடுத்துருக்குறாங்க. 3 இலக்க எண் 2, 2 இலக்க எண் 1. இதையெல்லாம் நம்ம எப்படி எழுதணும் அப்படின்ட்டு கூட்டணும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நூறுகள் இடத்துல 3, பத்துகள் இடத்துல 4, ஒன்றுகள் இடத்துல 2, 342. அடுத்து 515 எடுத்துருக்குங்க. 5 100, 1 10, 5 1 கொடுத்துருக்குறாங்க. அடுத்து கூட்டல் 12 அப்படிங்கிறதுல நூறுகள் இடத்துல எதுவும் இல்லை, அதனால் விட்டுட்டாங்க. பத்துக்கள் இடத்துல 1, ஒன்றுகள் இடத்துல 2. இது வந்து அந்த இலக்கங்களை வந்து சரியாக நாம் எழுதணும். சரிங்களா? முதல்ல வந்து நம்ம என்ன செய்யணும்? ஒன்றுகளை வந்து கூட்டிக்கணும். 2 5 7, 7 2 9, 9 போட்டாச்சா? சரி, அடுத்து வந்து நம்ம என்ன செய்யணும்? பத்துக்களை கூட்ட வேண்டும். இதுதான் முறையாக கூட்டுறது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம ஒன்றுகளை தான் கூட்டணும், அடுத்து பத்துக்களை கூட்டணும், அதுக்கடுத்து தான் நூறுகளை கூட்டணும். அடுத்து நம்ம பத்துக்களை கூட்டலாம். 4 1 5, 5 3 6 போட்டாச்சு. அடுத்தது நம்ம நூறுகளை கூட்டுறோம். நூறுகள் பாருங்கள், 3 5 8. சரிங்களா? அப்போ விடை என்ன? கூடுதல் வந்து எவ்வளவு? 869. இது வந்து இனமாற்றமின்றி நாம் கூட்டல் செய்வது எப்படி அப்படின்னு பார்த்தோம். அதுக்கான சில எண்களை கூட்டுக அப்படின்னு புத்தக பயிற்சி கொடுத்துருக்குறாங்க. 441 கூட்டல் 326 கூட்டல் 2.
இதெல்லாம் கூட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான விடை வந்து 769. அடுத்தது 562 கூட்டல் 204, இதை கூட்டுனா 766. மூன்றாவது கணக்கு பாருங்கள். 815 கூட்டல் 153 கூட்டல் 21, இதை கூட்ட நமக்கு விடை என்ன? 989. அடுத்து இன்னொரு கணக்கு பாருங்கள். இப்படி கொடுத்தாலும் நம்ம வந்து சரியாக கூட்டி தான் போடணும். 34 கூட்டல் 452 கூட்டல் 3, இதை கூட்டுற நமக்கு கிடைக்கும் கூடுதல் 489. இதெல்லாம் இனமாற்றமின்றி கூட்டணும். அடுத்தது இனமாற்றத்துடன் கூட்டல் நம்ம எப்படி செய்கிறோம் அப்படின்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து 556 மற்றும் 194 கூட்டணும். நம்ம எப்படி வந்து ஒன்றுகள் பத்துகள் நூறுகள்லாம் நம்ம எழுதணுமோ அதே போல் தான் இதுலேயும் எழுதணும். ஆனால் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன்றுகளை தானே கூட்டுவோம். இதில் கொடுத்துருக்குறாங்க பாரு, 6 கூட்டல் 4 கூட்டணும்னா என்ன கிடைக்குது? 10. அப்போ 10 ஒன்றுகள், 10 ஒன்றுகள் கிடைக்குது. அது எதுக்கு சமம்? ஒரு 10க்கு சமம். 10 ஒன்றுகள் ஒரு 10. இதில் வந்து என்ன இருக்குது? ஒரு 10 இருக்குது, கூட்டல் 0 ஒன்றுகள் இருக்குது அப்படின்னு இனமாற்றமின்றி எழுதலாம். சரி, எனவே பூஜ்ஜியத்தை ஒன்றுகளின் இடத்திலேயேயும் பத்துக்களின் இடத்துல வந்து பத்துக்கள் இடத்துக்கு மேலே அந்த ஒன்றையும் நம்ம போட்டுறணும். பாருங்கள், இதில் போட்டிருக்கிறாங்க பாரு, அது மாதிரி. அடுத்து வந்து பத்துக்களை கூட்டுக. இப்போ நம்ம வந்து முதலே வந்து பத்துக்கள் இடத்துல ஒரு ஒன்று கொண்டு வந்து வச்சுருக்கிறோம். 1 கூட்டல் 5 கூட்டல் 9 மொத்தம் எத்தனை வருது? இது கூட்டணும்னா 15 பத்துக்கள் வருது. 15 பத்துக்கள் அப்படிங்கிறது எதுக்கு சமம்? ஒரு நூறுகள் கூட்டல் 5 பத்துக்களுக்கு சமம். 5 பத்துக்களின் இடத்திலேயே வந்து 5 போட்டுடலாம். ஒரு நூறை வந்து நூறுகள் இலக்கத்துக்கு மேலே வந்து நம்ம வச்சிடலாம். இது மாதிரி நம்ம வச்சிடலாம். சரி, அடுத்து வந்து நம்ம நூறுகளை கூட்டணும். 1 கூட்டல் 5 கூட்டல் 1 மொத்தம் எத்தனையாவது? 7 நூறுகள். எனவே வந்து நம்ம 7 நூறுகள் அப்படிங்கிறது 100வது இடத்துல நம்ம எழுதிடுறோம். இப்போ மொத்த கூடுதல் வந்து 750 அப்படின்னு இனமாற்றத்துடன் நம்ம கூட்டிட்டோம். அடுத்து வருங்க, இனமாற்றத்துடன் கூடுதலுக்கு ஒரு 5 கணக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம எப்படி கூட்டலாம் அப்படின்னு பாருங்கள். 709 கூட்டல் 261, இது கூட்டினா 970 கிடைக்கிறது. அடுத்தது 339 கூட்டல் 202 கூட்டல் 28, இதை கூட்ட 569 விடை கிடைக்கிறது. அடுத்தது 508 கூட்டல் 562 கூட்டல் 440, இதை கூட்ட 1510 நமக்கு விடையாக கிடைக்கிது. சரி, அடுத்த கணக்கு பாருங்கள். 921 கூட்டல் 20 கூட்டல் 61, இதை கூட்ட 1002 விடை கிடைக்கிறது. அடுத்த கணக்கு 28 கூட்டல் 195 கூட்டல் 6, 229 நமக்கு விடை கிடைக்கிறது. சரி, நம்ம மேலே எல்லாம் வச்சு நம்ம மீதி வர்றதெல்லாம் வந்து ஒன்றுகளை கூட்டி ஒன்றுகள் இடத்துலையும், மீதி வர்றதை பத்துகளுக்கு மேலேயும், பத்துக்களை கூட்டி பத்துக்கள் இடத்துலையும், மீதி வர்றதை நூறுகள் இடத்துலையும் நம்ம வைத்து நம்ம கணக்கு போட்டோம். சரிங்களா? நன்றி. Subscribe it.